திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
இந்த வகுப்புல திருவாசகம் ஒண்ணு பார்க்கலாம். திருவாசகம் பாடினது யாரு? மாணிக்க வாசகர். பன்னிரெண்டு திருமுறையில தேவாரத்துக்கு அப்புறம் எட்டாவது திருமுறையா திருவாசகம் வருது. இந்த திருவாசகத்துல நம்ம ஏற்கனவே திருவெம்பாவையில ஒரு பாட்டு பாடியிருக்கோம், ஞாபகம் இருக்குல்ல? என்ன பாட்டு அது? ஆதியும் ஆதியும் அந்தமும். அந்த பாட்டை நம்ம கத்துண்டோம். இப்ப இன்னொரு பதிகம் பார்க்கலாம், மாணிக்க வாசகரோடது. அந்த மாணிக்க வாசகர் வந்து நிறைய டாபிக்ஸ்ல பாடியிருக்கார். அவர் கோவில் கோவிலா தேவாரம் பாடினாங்கல்ல, அப்பர் மா சுந்தரர் ஞானசம்பந்தம்லாம் கோவில் கோவிலா போய் நிறைய பாடியிருக்காங்க. இவர் ரொம்ப கோவிலுக்கெல்லாம் போல, சிதம்பரம், திருவண்ணாமலை, திருப்பெருந்துறை அப்படியே அந்த ஒரு நாலஞ்சு கோவில்ல தான் இருந்து அவர் பாடியிருக்காரு. ரொம்ப கோவிலுக்கெல்லாம் இவங்கள மாதிரிலாம் நிறைய கோவில்களுக்கெல்லாம் போய் பாடல. இப்போ இந்த பாட்டு வந்து திருச்சாழல் அப்படின்ற ஒரு டாபிக்கு கீழே இந்த பாட்டை பாடியிருக்கு. இந்த பாட்டோடைய எப்படி பா எதனால பாடினார் அப்படிங்கிறத இதெல்லாம் பின்னாடி நான் இந்த பாடல் முடிஞ்சதுக்கு அப்புறமா சொல்றேன். இப்ப நம்ம இந்த பாட்டல பார்க்கலாம். பூசுவதும் வெண்ணீரு
பூசுவதும் வெண்ணீரு
பூண்பதுவும் பொங்கரவம்
பூண்பதுவும் பொங்கரவம்
பேசுவதும் திருவாயால்
பேசுவதும் திருவாயால்
மறை போலும் காணேடி
மறை போலும் காணேடி.
பூசுவதும் பேசுவதும்
பூசுவதும் பேசுவதும்
பூண்பதுவும் கொண்டு என்னை
பூண்பதுவும் கொண்டு என்னை
ஈசனவள் எவ்வுயிர்க்கும்
ஈசனவன் எவ்வுயிர்க்கும்
இயல்பானான் சாழலோ.
இயல்பானான் சாழலோ.
பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம்
பூசுவதும் வெண்ணீறு பூண்பதுவும் பொங்கரவம்
பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி.
பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி.
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை
பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை
ஈசனவர் உயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
ஈசனவன் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ.
இயல்பானான் சாழலோ. இந்த சாழல் அப்படிங்கிறது ஒரு விளையாட்டு, பெண்கள் விளையாடக்கூடிய விளையாட்டு. அந்த காலத்துல இப்படி ஒரு பத்து பேர் உட்கார்ந்திருப்பாங்க, அப்படி ஒரு பத்து பேர் உட்கார்ந்திருப்பாங்க. பாட்டாலேயே கேள்வி கேட்பாங்க, பாட்டாலேயே பதில் சொல்றது. அந்த மாதிரி அந்த பெண்கள் பாடுற பா பாடல், பெண்கள் விளையாடுற விளையாட்டுல இவர் வந்து பக்தியை புகுத்திருக்கார். இது எப்படி ஒரு கதை உண்டு, அதுவும் சொல்றாங்க. எப்படின்னா, இலங்கை மன்னனுடைய பொண்ணு வந்து ஊமை. அவர் இந்த மன்னன் இங்க எங்கேயோ வந்திருக்காரு. அப்போ ஆஹ் பாண்டிய தே ம மதுரைக்கு வ- வந்திருக்கும் போது நிறைய பேர் வந்து மாணிக்க வாசகர் கிட்ட ஆஹ் எப்பயும் யாராவது ஒரு நல்ல ஒரு புலமை மிக்க ஒரு நல்ல அறிவாளியா இருந்தா இன்னொருத்தவங்களுக்கு என்ன ஆகும், பொறாம வரும், அவங்க வந்து ஏதாவது தப்பு சொல்லுவாங்க. இன்னி வரைக்கும் அது நடந்துட்டு இருக்குல்ல. அந்த காலத்துலயும் மாணிக்க வாசகரை பத்தி நிறைய தப்பு தப்பா பேசி, இவன் என்ன பெரிய அறிவாளியா அப்படிலாம் சொல்லி எல்லாரும் வாதத்துக்கு, நீ எவ்வளவு புலமை, நான் தான் புலமை அப்படின்னு சொல்லி நிறைய பேர் பொறாமையில வாதத்துக்கெல்லாம் கூப்பிட்டு எல்லாரையும் வாதத்துல ஜெயிச்சுடுறாரு மாணிக்க வாசகர். அப்போ இந்த மன்னன் இருக்கான் அந்த இடத்துல, மன்னனோட பொண்ணு ஊமை. அப்ப அந்த மன்னன் வந்து கேக்குறாரு, என்னோட பொண்ணை வந்து பாட, என்னோட பொண்ணை பேச வைக்கிறீங்களா அப்படின்னு கேக்குறார். அப்போ அப்போ இந்த பாட்டை ப- இவர் வந்து கேள்வி கேட்கிறார், பாட்டால அந்த பொண்ணு பதில் சொல்றாளாம். ஊமை ஊமை வந்து பேசுறா, ஊமை பேசி பாடி இவருடைய கேள்விக்கு பதில் சொல்றா. அதுதான் இந்த பாட்டு. அவர் முதல்ல என்ன சொல்றார்? பூசுவதும் வெந்நீரு பூண்பதும் பொன்கரமம். யாரு அதெல்லாம் பண்றா? சிவன். சிவன் தான் வெந்நீரை பூசின்னு இருக்கார். பொங்கு அரவம். அரவம்னா என்னது? பாம்பு.
பாம்பை நான் எல்லா இடத்துலயும் சூ இதுல இடுப்புல கட்டின்னு இருக்கார், தலையில வச்சுட்டு இருக்கார். பொங்கரவம். பேசுவதும் திருவாயால். என்ன பேசின்னு இருக்காரு? அவர் பேசுறது நம்மளுக்கு ஒண்ணுமே புரியலையே. மறை, மறைனா என்னது? வேதம். மறை போலும் காணேடி அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு இன்னொரு ஒரு ஃப்ரெண்டு கிட்ட பேசுற மாதிரி சொல்றாரு அந்த பொண்ணுகிட்ட. அந்த பொண்ணு திருப்பியும் ஒரு ஊமை பேசுறா. என்ன பேசுறா? என்ன போய் வெந்நீர் தான் பூசின்னு இருக்காரு, பாம்பு தான் அணிஞ்சுன்னு இருக்காரு, இருந்தாலும் என்ன, அந்த ஈசன் எல்லா உயிர்களுக்கும் இயல்பானவன், எல்லா உயிர்களுக்கும் அவன் சொந்தமானவன், யாரெல்லாம் விருப்பப்படுறாங்களோ அவர்களுக்கு உரியவனாகிறான் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு பதில் சொல்றா இந்த பாட்டால. அப்படியே இந்த மாதிரி இருபது பாட்டு, இருபது கேள்வி இருபது பதில். இதுல ஒரு முதல் பாட்டு நம்ம பார்த்தோம். சரியா? பின்னாடி போக போக இன்னொரு சந்தர்ப்பத்துல வேற வேற பாடல்கள் இதுல இருந்து பார்க்கலாம் நம்ம. இப்போ இந்த பாட்டை நானு தனியா பாடுறேன், நீங்க பழகிக்கோங்க இதை கேட்டு. பூசுவதும் வெண்ணீரு பூண்பதுவும் பொங்கரவம் பேசுவதும் திருவாயால் மறை போலும் காணேடி. பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை பூசுவதும் பேசுவதும் பூண்பதுவும் கொண்டு என்னை ஈசனவள் எவ்வுயிர்க்கும் இயல்பானான் சாழலோ. அடுத்த வகுப்புல இன்னொரு பாடல், இன்னொரு திருவாசக பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.